மக்களே, நானுமே ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். அக்கா அந்த கொடி உருளையை கட் பண்ணி தான் காமிச்சு கொடுங்களேன் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் வந்து ஒரே ஒரு டைம் ஒரு ஃப்ரெண்டு சமைச்சு கொடுத்தாங்க, சாப்பிட்ருக்கேன். பட்டு வளர்த்து அதை கட் பண்ணுறங்கிறது எனக்குமே இது முதல் அனுபவம். தமிழ் அக்கா வசம் ஒப்படைத்தாயிற்று. இன்றைக்கி என்ன பண்ணல, ஒரு ஆப்ரேஷனை போட்டுற வேண்டியதுதான். எப்படி இருக்குது அக்கா அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. நாங்கள் பார்க்குறதுக்கு எனக்கு ஆசையாக இருந்தது. அவக்கேடா மாதிரி இருக்குங்க. அந்த ப்ரௌன் ஸ்கின் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தானாகவே அப்படி உறிஞ்சு வருது. கையிலேயே உரிச்சா உறிஞ்சிருக்கலாம் போல். அந்த க்ரீன் கலர் உள்ளே இருக்கிற அந்த தோலை வந்து எடுக்கலாமா வேண்டாமான்னு ஒரு யோசனை. நிறைய பேர் நீங்களே சொல்லியிருந்தீங்க, இது பாய்சனுங்க, எங்கள் ஊரில் காட்டில் எல்லாம் இருக்கும் பார்த்துங்க அப்படின்னாங்க. ஒரு யோசனையோட சரி எதுக்கு அப்படின்ட்டு அந்த டார்க் க்ரீன் ஸ்கின்னையுமே எடுத்துட்டோம். கட் பண்ணுறதுக்குமே அவ்வளோ சாஃப்ட்டு. உண்மையிலுமே அந்த ஃபீல் நல்லா இருந்துச்சு. அதாவது ஒரு மரபு ரக கிழங்கு ரகத்தை நம்ம வளர்த்து அதை வந்து நம்ம கையால் அதை கட் பண்ணி சமைக்கிறோம் அப்படிங்கும்போது என்ன செஞ்சோம் அப்படிங்கிறத அடுத்த ஷார்ட்ஸில் பார்க்கலாம். சும்மா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தது இது. Happy gardening.